அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 35வது நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். அக்ரிணை பலவின் பால் விகுதிகள் யாவை? ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு பார்த்துருப்போம். இதில் அக்ரிணையில் பலவின் பால் விகுதிகள் யாவை? ஆப்ஷனில் பாருங்க. இதில் பலவின் பால் விகுதிகள் பார்த்தீங்கன்னா ஆ, வை மற்றும் கல் என்பது பலவின் பால் விகுதிகளாகும். அதில் வந்தவை, சென்றதுகள், வந்ததா அப்படின்னுலாம் பார்த்துருப்போம். இதான் வந்து ஆ, வை, கல் மற்றும் பலவின் பால் விகுதிகளாகும். பொருந்தாத இணை எது? இதில் நிறை, பொறை, மதம், மையல். இதில் நிறைனா மேன்மை, பொறைனா பொறுமை, மதம்னா கொள்கை, மையல் விருப்பம் வரும், நட்பு என்பது பொருந்தாத இணையாகும். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது உளது உள்ளனர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன என்பது சரியான தொடராகும். வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா, இது வந்து எவ்வகை வாக்கியம்? உன் திருக்குறள் நூலை தா என்பது பார்த்தீங்கன்னா இதில் ஆப்ஷனில் அப்படி பாருங்க, சரியான ஒன்று கட்டளை வாக்கியம். இதில் செய்தியோ உணர்ச்சியோ செய்வினையோ கிடையாது. கட்டளை வாக்கியம் என்பது சரியான ஒன்று. அடுத்தது சரியான தொடரை கண்டறிக. அழைத்து வாருங்கள் எனக்காக காத்திருக்கிறவரை கலையரங்கத்தில். இதெல்லாம் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க, சரியான தொடர் எது? ஆப்ஷன்ல கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள் என்பது சரியான தொடர். சொற்களின் கூட்டுப்பெயர்கள் வாழை, இதற்கு சரியான எண்ணடை என்ன வரும்? இது வந்து மரபு சொற்கள் ரிலேட்டடாகவும் வரும். இதில் வாழை என்பது எதை குறிக்கும்னா வாழை தோட்டம் என்பது சரியான ஒன்று. வாழை தோப்போ குவியலோ திரளோ கிடையாது. வாழை தோட்டம் என்பது சரியான விடை. குளித்தல் என்பது பொருளை பாருங்க. குளித்தல் இல்லை அவர் என்னன்னு நினைக்கிறேன், பரமசிவன் நினைக்கிறேன். அவர் தான் வந்து குளித்தல் என்பது இந்த திருமஞ்சன மாடல் அந்த லெசனில் வரும். குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல் என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. அப்படி பாருங்க, எம்பளம், தீசிஸ், டாக்குமெண்ட், கன்சுலேட். இதற்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், தீசிஸ் ஆய்வேடு. எம்பளம்னா சின்னம்னு வரும். இதில் தீசிஸ் ஆய்வேடு என்பது சரியான சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணையை கண்டறிக. தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணை ஆப்ஷனில் அக்ரிமெண்ட், அப்ஜெக்டிவ், கான்ஸ்டிடியூஷன், யூனிவர்சிட்டி. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் என்பது சரியான இணை. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இதில் எது வந்து தவறான ஒன்று? இது நம்ம ப்ரீவியஸ்லேயே பார்த்துருப்போம். ஒன்று ஓதல், உரிமை ஊக்கம், அகல் ஆவல். அப்போது மக்கள் அறிவியல் என்பது தவறான இணையாகும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. படலை பாடலை. இதற்கு அப்படி ஆப்ஷனில் பாருங்க, சரியான ஒன்று எது? இதில் படலை என்பது மாலை, பாடலை என்பது மிடற்று பாடல் என்பது சரியான விடை. படலை மாலை, பாடலை மிடற்று பாடல் என்பது சரியான விடையாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாழ்வியல் அறிவை ஆப்ஷனில் பாருங்க, தமிழ் வாழ்வியல் அறிவை கொண்டுள்ளது, நாம் வாழ்வியல் அறிவை வாங்க வேண்டும், புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன, நல்ல நூல்கள் வாழ்வியல் அறிவை நல்வழிப்படுத்துகின்றன. இதில் சரியானது பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன என்பதுதான் சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. இணைப்பு சொல். தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். இதில் சரியான இணைப்பு சொல் எது? உங்களுக்கு ஆப்ஷனில் தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத் என்பது. எனவே என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியங்களை கண்டறிக.
தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள்? தமிழ் பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள்? இதில் வினாச்சொல் அமைந்த வாக்கியம் பார்த்தீங்கன்னா 4 கூற்றுகளுமே வினாச்சொல் அமைந்துள்ளது. 1, 2, 3, 4மே சரியான வினாச்சொல் அமைந்த தொடர்களாகும். வினாச்சொல்லை சரியாக பொருத்துக. இது அப்படியே ஆப்ஷன் பாருங்க. நூலகம், பாண்டவர்கள், பள்ளிக்கு சென்றது, செடிகள் வாடுவது. அப்படியே ஆப்ஷனில் பார்த்து ஆன்சரை நோட் பண்ணுங்க. இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நூலகம் எங்குள்ளது, பாண்டவர்கள் எத்தனை பேர், பள்ளிக்கு சென்றது யார், செடிகள் வாடுவது ஏன். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடையாகும். எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. பசிக்குது அண்ணா என்கிறான் தம்பி. அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்தனுப்புறதில்ல என்றான் தம்பி. மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இதுல எழுத்து வழக்கில் அமைந்த தொடர்கள் எது? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இதுல 3 மற்றும் 4வது கூற்று தான் எழுத்து வழக்கில் அமைந்த தொடர்களாகும். நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? இதுல நிறுத்தற்குறிகள்ல அப்படி பாருங்க. மலையை போற்றுவோம், ஆகா தூண்டியலில் மாட்டியது நீதானா, என்ன உயரமான மலை, இதெல்லாம் வராது. வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. Work sheet, spreadsheet, wallpaper, ledger. இதில் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட்ஷீட், விரிவுத்தாள் என்பது சரியான விடை. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிக. ஃபாண்ட் நம்ம பார்த்துருப்போம். ஃபாண்ட் எழுத்து வடிவமா, அளவா, எழுத்துருவா, எழுத்து திருத்தமா? ஃபாண்ட் என்பது எழுத்துரு என்பது சரியான தமிழாக்கமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் என்ன வருதுன்னு பாருங்க. அப்படியே இது மாதிரி ஒரு லெட்டரை மாற்றி கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா பன்மொழி புலமை என்பது சரியான விடையாகும். அகரவரிசைப்படுத்துக. பூட்டு உளக்கோல் கலப்பை கொழு. இதில் உயிரெழுத்தில் உளக்கோல் கலப்பை கொழு பூட்டு என்பது ஆப்ஷன் சி தான் சரியான அகரவரிசை. உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையச்ச வடிவம். வினையச்சம்னாவே நீங்கள் மறக்கக்கூடாது, ஊயி கொண்டு முடியணும்னு மறந்துடாதீங்க. இதில் உண்டு என்பது, இதில் உண்ட அப்படின்னா பெயரெச்சம், வினைமுற்று, உண்ணுதல். இதில் உண்டு என்பது சரியான வினையச்ச வடிவமாகும். சந்திப்பிழையை நீக்குக. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. இதில் கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். இதில் சந்திப்பிழை நீக்கப்பட்ட தொடர் எந்த தொடர்? இதில் இப்பு வந்துருச்சு, இதில் இப்பு வந்துருச்சு, இதில் இப்போ வந்துருச்சு. சரியான தொடர் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சிங்கம், பசு, நாய், குரங்கு. இதில் சரியான ஒன்று ஆப்ஷனில் என்ன வரும்? பசு கதரும் என்பது சரியான விடை. மருள் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? மருள் இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா வரும்? பெருள் என்பது எதிர்ச்சொல்லாகும். அருந்துணை இதை பிரிக்க நமக்கு கிடைப்பது என்ன? அருந்துணை இதற்கு ஆப்ஷன்ல அருமை கூட்டல் துணை என்பது சரி. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அறிவு கூட்டல் உடைமை ஆப்ஷன்ல அறிவுடைமை என்பது சரியான ஒன்று. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? இனிய என்னவா இருக்கும்? கண்டிப்பா இன்னாத என்பது சரியான எதிர்ச்சொல்லாகும். மரபு பிழையற்ற சொல்லை தெரிவு செய்க. கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு டேஸ் என்று அழைக்கப்பட்டனர்? கப்பல் கட்டும் கலைஞர்கள் அழைக்கப்பட்டுவது என்னென்னு அழைக்கப்பட்டனர்னா கம்மியர் என அழைக்கப்பட்டனர். கடைசி ஒன்று பொருந்தா சொல்லை, ஒரு நிமிஷம், பொருந்தா சொல்லை கண்டறிக. வன்தொடர், மென்தொடர், கடைத்தொடர், இடைத்தொடர். இதில் குற்றியலுகரமோ வன்தொடர், மென்தொடர், கடைத்தொடர் என்பது பொருந்தாத சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று 35ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.